பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா பெரணமல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. 5 ஏக்கர் புஞ்சை இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நெல் பயிர் தான் விவசாயம் செய்கிறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா குண்டு நெல் தான் விவசாயம் செஞ்சுருக்காங்க. நம்ம சைட்டுடைய பவுண்டரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேக்கு மரங்கள் வந்து ஒரு 30 மரம், நல்ல வளமான மரங்கள் வந்து ஒரு 30 மரம் இருக்குதுங்க. அருமையான சைட்டுங்க. புஞ்சை இடம், ரெட் சாயில் மண், ஒரு வளமான கிணறு இருக்குதுங்க. வளமான கிணறு இருக்குது. தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. free EB service இருக்குது. இதில் வந்து தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. நல்ல வளமான கிணறு. இந்த 5 ஏக்கருக்கு இந்த ஒரு கிணறு தான் சப்ளை பண்ணுதுங்க. தரமான கிணறு இது. இதில் ஒரு free EB service இருக்குது. பைப் லைன் போட்டுக்கிறாங்க. 5 ஏக்கருங்க புஞ்ச இடம். ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 15,000 ரூபாய் சொல்கிறாருங்க. நம்ம தார் சாலையிலேருந்து 1 கிலோமீட்டர் மண் பாதை வருதுங்க. நம்ம சைட்டுக்கு முன்னாடி ஒரு துண்டுக்கு முன்னாடி வந்து வழி நின்றுடுது. அந்த ஒரு துண்டில் வந்து நம்ம வழி வாங்க வேண்டியது இருக்கும். அது மட்டும் தாங்க இதில் ஒரு மைனஸ். இதில் 5 ஏக்கர் ஒரு சென்டின் விலை 15,000. நல்ல தரமான சைட்டுங்க. புஞ்ச இடம். இங்கே பாருங்கள், 3 போகம் வந்து விவசாயம் செய்யலாங்க. இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் செய்வதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு தரமான சைட்டு. 3 போகம் விவசாயம் செய்யலாங்க. தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. நல்ல வளமான கிணறு, free EB service இருக்குது. நம்ம சைட்டுக்கு முன்னாடி பொது வழி பாதைக்கு முன்னாடி ஒரு துண்டு மட்டும்தான் வழி வாங்க வேண்டியது இருக்கும். அது வந்து பின்னாடி வந்து அந்த வழி வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஓனர் சொல்கிறாருங்க. அந்த வழி எப்படியா இருந்தாலும் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதனால் அந்த ஒரு துண்டில் மட்டும் நமக்கு வந்து ஒரு 5 சென்ட் வழி வந்து வாங்கிட்டோம்னா இந்த சைட்டுக்கு வரக்கூடிய வழி வந்து பிரச்சனை இல்லாமல் வழி இருக்குங்க. இது 5 ஏக்கருங்க. புஞ்ச இடம். ஒரு சென்டின் விலை உங்களுக்கு 15,000 ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைச்சி பேசினா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. உங்களிடம் இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரங்க. நல்ல வளமான கிணறு, free EB service இருக்குது. தரமான சைட்டுங்க. 3 போகம் விவசாயம் செய்யலாங்க. இது நம்ம சைட்லேருந்து வந்தவாசி உங்களுக்கு வந்து ஒரு 25 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு 120 கிலோமீட்டர் வருங்க. தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 15,000 ரூபா சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைச்சி பேசினா நம்ம ஓனர்கிட்ட பேசணுங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. ஓனர் டு ஓனர் தாங்க சிட்டிங்க. 5 ஏக்கரு புஞ்ச இடம், வளமான கிணறு, free EB service இருக்குதுங்க. பக்காவாக வழித்தடம் வந்து பிளான் ரோட்டில் வந்து உங்களுக்கு 1 கிலோமீட்டர் வரைக்கும் வருது. அந்த ஒரு துண்டு மட்டும்தான் நம்ம வழி வாங்க வேண்டியது இருக்கும். அதை வழி வாங்கிட்டிங்கன்னா இதோடைய லேண்டுடைய வேல்யூவே வேறங்க இது. அதனால் லோ பட்ஜெட் இடம் தான் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.